Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSCல தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், குறிப்பா TNPSC repeat question அப்படின்னு நம்ம ஒரு சீரீஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்கு, ஷார்ட்ஸ்ல இருக்கு, நீங்க பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Group 4 Tamil PYQ. Veeramamunivar யாரிடம் தமிழ் கற்றார்? நிறைய பேருக்கு இந்த கொஸ்டின் தெரியும், தெரியாதவங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீரமாமுனிவர் பற்றின ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்காக இங்க வந்து இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் மொதல் பேசிக்ல இருந்து போயிடலாமா? வீரமாமுனிவர் யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ வீரமாமுனிவர் அவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா Constantius Joseph Beschi, Constantine Joseph Beschi அப்படின்னு சொல்லுவாங்க. கான்ஸ்டன்டன் ஜோசப் பெஸ்கி. இவருடைய புனைப்பெயர் தைரியநாத சுவாமிகள். இந்த தைரியநாத சுவாமிகள் கூட தமிழ்ல இல்லை அப்படிங்கிறதுனால தான் இவர் வந்து வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டாரு. ஓகேயா? ஸோ இவர் வந்து மோஸ்ட்லி லத்தீன்ல தான் வந்து எழுதியிருப்பாரு. இவருடைய இலக்கிய பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இலக்கண நூல் பண்ணியிருக்காரு, மொழிபெயர்ப்பு, சிற்றிலக்கியம், உரைநடை, இது எல்லாமே இவர் பண்ணியிருக்காரு. அதுவும் தமிழுக்காக. இவருடைய மொழி வந்து பார்த்தீங்கன்னா தமிழே கிடையாது. இவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர் அல்ல, இவர் வந்து இத்தாலியை சார்ந்தவர். லத்தீன் உள்ளிட்ட மொழிகள் வந்து இவருக்கு வந்து தெரியும். என்னென்ன மொழின்னு பார்த்துக்கோங்க: லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், ஆங்கிலம், தெலுங்கு. இந்தியாவுக்கு வந்து தமிழும் கத்துக்கிட்டாரு, தெலுங்கும் கத்துக்கிட்டாரு. இயற்றிய நூல்கள் சதுரகராதி, தொன்னுள் விளக்கம். உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்பாங்க, குட்டி தொல்காப்பியம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேயா? சோ தொன்னுள் விளக்கம், பரமார்த்த குரு கதைகள், வேதியர் ஒழுக்கம், செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், இது எல்லாமே TNPSC கேட்கக்கூடிய கொஸ்டின். இவருடைய காலம் வந்து பாத்தீங்கன்னா கிபி 1680ல இருந்து 1747 வரைக்கும். இவர் மறைந்த இடம் இல்லைன்னா மறைந்த ஊர்னு கேட்பாங்க, அம்பலக்காடு. அம்பலக்காடு எழுதிக்கோங்க. சரி, இவருடைய காலம் வந்து பாத்தீங்கன்னா எப்பன்னு நம்ம பார்த்துட்டோம். ஆனா இவருடைய தமிழ் எப்ப இருந்து கத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா வீரமாமுனிவர் 1710ல இருந்து சாகும் வரைக்கும் 1747 வரை தமிழ்நாட்டுல இருந்து இங்க தமிழ் பணி ஆற்றினார்னு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து மதமாற்றம் செய்யறதுக்காகத்தான் வந்தவர். இவர் வேற சில விஷயத்துக்காக வந்தாரு. ரிலீஜியஸ் ஸ்பிரிச்சுவல் இதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்றதுக்காக வந்திருக்காரு. அப்ப இவர் தமிழ் கற்க வேண்டிய சூழல் ஏற்படுது. சோ அதன் பேரில் சுப்ரீதிபக் கவிராயர். சுப்ரீதிபக் கவிராயர்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட தமிழ் கற்றார். ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எழுதிக்கோங்க. யார்கிட்ட தமிழ் கற்றார்? இலக்கிய சுவடிகளை தேடி எடுத்ததால் சுவடி தேடும் சாமியார் எனப்பட்டார். ரிப்பீட் கொஸ்டின், சுவடி தேடும் சாமியார். திருக்குறள், தேவாரம், திருப்புகழ், நல்லா கவனிச்சுக்கோங்க. திருக்குறள், திருப்புகழ், தேவாரம் போன்ற நூல்களை பிற ஐரோப்பிய மொழிகளில் மொழிபெயர்த்துள்ளார். இவர் மொழிபெயர்த்திருக்காரு நம்ம பார்த்தோமா? தமிழ் லத்தீன் அகராதியை உருவாக்கியவர். லத்தீன் தான் இவருடைய தாய்மொழி. ஸோ அப்ப லத்தீன்ல நிறைய பண்ணியிருப்பாரு. திருக்குறளை வந்து பாத்தீங்கன்னா லத்தீன்ல மொழிபெயர்த்தவர். ஆங்கிலத்தில்னு கேட்டா ஜியு போப். திருக்குறள்ல அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் லத்தீன்ல மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஓகேயா? என்னென்ன பால் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முப்பால்னு சொல்லுவாங்கல்ல, அறம் பொருள் இன்பம். இந்த அறம் பொருளை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்த்திருக்கிறாரு. தமிழ் அகராதியில, அத தமிழ் லத்தீன் அகராதியில 1000 தமிழ் சொற்களுக்கு லத்தீன்ல வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. 1728 வந்து பாத்தீங்கன்னா புதுவையில இவருக்கு பரமார்த்த குருவின் கதை நூல் முதல் முறையாக அச்சிட்டு வெளியிடப்பட்டது. எங்க? புதுச்சேரியில, பாண்டிச்சேரியில, புதுவையில. ஓகேங்களா? சோ பாண்டிச்சேரிக்கு புதுவை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. வேறு எந்தெந்த காப்பிய புலவரும் சிற்றிலக்கியம், அகராதி இலக்கியம், உரைநடை என பிற இலக்கிய வகை நூல்கள்ல படைக்கவே இல்லை. இவர் பண்ணியிருக்காரு. இத்தமிழ் பணிகளை இவர் தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊர்னு பாத்துக்கோங்க. மதுரை, திருச்சி, கன்னியாகுமரி, ஆற்காடு, வேலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் இங்கெல்லாம் தங்கி பணியாற்றி இருக்காரு. ஸோ இவ்வளவு தகவல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஒரே வீடியோவில் இவ்வளவு விஷயங்கள், அதுவும் 5 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஜெய்ஹிந்த்.